ஹாய், ஹலோ, பிரைஸ் லார்ட். நான் உங்கள் ஜெனி பேசுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்து உண்மையான தெய்வம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் உண்மையான தெய்வம் தான். என்னோடய வாழ்க்கையில் நான் சாட்சி, எத்தனையோ பாஸ்டர்ஸ் சாட்சியாக இருக்காங்க. நிறைய பிள்ளைகள் உலகத்தில் எல்லாத்துலேயும் சோஷியல் மீடியாஸில் பார்க்கலாம், நேரில் லைவாக பார்க்கலாம். எவ்வளோ தவறான வாழ்க்கையில் போயிட்டு அவங்கள ஏசப்பான்னா தெரிந்து கொண்டு இன்றைக்கி நல்ல ஒரு வழியில், நல்ல ஒரு நிலைமையில நல்லா இருக்காங்க, ஒழுங்காக இருக்காங்க, நல்லா படிக்கிறாங்க, நல்லா வேலைக்கு போகிறாங்க, பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நல்ல பிள்ளையாக இருக்காங்க. அதே போல் நானும் அத்தகைய சாட்சிகளை நான் ஒருவன், சரிங்களா? என்னோடய லைஃப்பில் வந்து ஏசப்பா ஏற்றுக்கொண்ட பிறகு ஏசப்பா எனக்கு என்ன தர்றாரு, எது ரைட்டு, எது ராங்கு, இது நல்ல வழி, அது கெட்ட வழி, அது போகாதுன்னு ஏசப்பா என்ன பண்ணுறாரு, எனக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாரு. அப்படிப்பட்ட ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் யாருக்கு கிடைக்குன்னா, அவருடைய பிள்ளைகளுக்கு மட்டும்தான் அந்த ஒரு பாக்கியம் கிடைக்கும். இந்த லைஃப்பில் வந்து எத்தனையோ பேர் வந்து சொல்கிறாங்க, ஆண்டவர் வந்து நிறைய செஞ்சார். நீங்கள் சோஷியல் மீடியாஸில் பார்க்கலாம், நேரில் பார்க்கலாம், எந்த எல்லாத்துலேயும் பார்த்துருக்கலாம். ஆண்டவரோட பிள்ளைகள் வந்து ஏசப்பா நான் அவரோட பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை, அது உண்மைதாங்க. என் லைஃப்பில் வந்து நான் வந்து உடம்பு முடியாமல் பிறந்த ஒரு மகள், சரிங்களா? நான் எப்போயோ இறந்து போயிருப்பேன். எஞ்சி நான் உயிரோடு இருக்கேன். அவருடைய அன்பு, அவருடைய தயவு, 4 பேருக்கு கல்வியை போதிக்கிறேன், தமிழ் கற்றுத்தரேன் அப்படின்னு அவருடைய தயவு தான், அவரோட தயவு தான். அதுபோல் இன்றைக்கு நான் சொல்ல விரும்புறது என்னென்னா, ஃபஸ்ட் ஏசப்பா கிட்ட வரும்போது ஏசப்பா என்னென்ன தருவார்னா, ஃபஸ்ட்டு ஞானம், படிக்கிற ஞானத்தை, கல்வி ஞானத்தை தருவார். செகண்ட் ஒன் வந்து ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலத்தை அவர் தருவார், சரிங்களா? அவருக்குள்ளே நீங்கள் என்டர் ஆகிட்ட பிறகு அவரோட பிள்ளைகள் தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். உலகத்திலே வந்து எந்த ஒரு மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யே ஒளியே அந்த மெய்யான ஒளி. அந்த மெய் உலகத்தில் வந்து சாதாரண மனிதராக நம்மளை பிரகாசிப்பிக்கிற, ஷைன் ஆக்குகிற, ஸ்ப்ராக்கிள் ஆக்குகிற ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு கூட்டிகிட்டு போகிற அந்த மெய்யான ஒளி யாருன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். இன்றைக்கு நான் சொல்ல போகிறேன் என்னன்னா, 1000 கஷ்டம் வந்தாலும் ஆண்டவர் விட்டு பின்வாங்கக்கூடாது. ஏன்னா அவர் அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் கஷ்டத்துலேயும் ஆண்டவர் உதவி பண்ணார். இன்றைக்கு நான் என்ன சொல்ல போகிறேன்னா, தெரிஞ்ச அக்கா ஒருத்தவங்க, அவங்க வந்து அவங்க அம்மா, அந்த அக்கா, அவங்க பிரதர் 3 பேரும் கிறிஸ்டினாக ஞானஸ்நானம் எடுத்துட்டாங்க. அந்த அக்காவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, கொஞ்ச நாள் சர்ச்சுக்கு வரதில்ல. அவங்க வந்து திருப்பி என்ன பண்ணாங்க, இந்து மகனை வந்து விரும்பி இன்றைக்கு என்ன பண்ண, ஆண்டவர் விட்டு பின்வாங்கி இந்து, அதாவது விக்கிரக ஆராதனை ஈடுபட்டு திருமணம் பண்ணி இன்னைக்கு முடித்துட்டாங்க. இன்னைக்கு தேதி 14 செப்டம்பர் 2025 இன்றைக்கு திருமணம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஆண்டவர் விட்டு பின்வாங்காதீங்க, சரிங்களா? எப்படி அவர் மனசு விதை பண்ணுவார். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமான கஷ்டமான ஒரு செயல். தயவு செஞ்சு ஆண்டவர் விட்டு பின்வாங்க.